வணக்கம். சமையல் அறையில் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு. அதே போல் உப்பு ஜாடியை எந்த நேரத்தில் எந்த நாளில் சுத்தம் செய்தோன்னா வருமானம் பெருகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா பூஜை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை சமையல் அறைக்கும் கொடுப்பது மிக மிக சிறந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பூஜை அறையை எவ்வளவு சுத்தபத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி சமையல் அறையும் சுத்தபத்தமாக வச்சுக்கணும். குறிப்பாகவே பார்த்தோன்னா கல் உப்பு சமையல் செய்யும் பொழுது நம்ம அடுப்புக்கு வலப்புறமாக வைப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த விஷயம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். நம்ம சமையல் செய்யும் அடுப்பிற்கு பக்கத்தில், அதாவது வலப்புறத்தில் அந்த உப்பு ஜாடி இருப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னும், அப்படி இடம் இல்லாத பட்சத்தில் இடதுபுறமாக வைத்து கொள்ளலாம், அதில் தவறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த உப்புங்கிறது கை எட்டும் தூரத்தில் நம்ம வச்சுக்கணும். அதை எக்கி எக்கி எடுக்கிற மாதிரி வச்சுக்கவே கூடாது. அப்படி நம்ம எட்டி எட்டி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம் வீட்டில் செல்வமும் பணமும் நிலையான வருமானமாக இருக்காது அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கை எட்டும் தூரத்தில் டக்குன்னு எடுத்து அதை சமையலில் பயன்படுத்துகிற மாதிரி கை எட்டும் தூரத்தில் அந்த உப்பு ஜாடியை வைப்பது மிக மிக சிறந்தது. அதே போல் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் நல்லெண்ணெய், சமையல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் வகைகளை வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. சமையலுக்கு நம்ம பயன்படுத்தும் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் அதை உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வச்சு பாருங்கள். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும். நம்ம நடக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது திடீர்னு நடக்கும். கணவருக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், அல்லது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும், இல்லை நம்ம வீட்டிலேயே நல்ல மங்களகரமான செயல் நடப்பதற்கான ஏதாவது ஒரு சூழ்நிலை அமையும். இப்படி அதிர்ஷ்டம் டக்குன்னு வருது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்தது, திடீர்னு பார்த்தா எங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே சமையல் அறையில் செய்யக்கூடிய சிறிய சிறிய மாற்றங்களால் தான் நடைபெறுது அப்படிங்கிறது உண்மை. நீங்களும் சமையல் அறையில் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெயை வைத்து பாருங்கள், உங்களுக்கும் அதற்கான அர்த்தம் புரியும். அதே போல் எண்ணெயையும் உப்பையையும் தனியாக பிரித்து வைக்கவே கூடாது அப்படின்னு தான் முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி பிரித்து வைத்தால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும் அப்படின்னும், ரெண்டையுமே, அதாவது உப்பு ஜாடியையும் எண்ணெயையும் ஒன்றாக பக்கத்தில் வைத்து அதனை எப்பொழுதுமே சுத்தமாக பராமரித்து வந்தோன்னா வீட்டில் செல்வமானது எப்பொழுதும் நிலைத்து இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் உப்பு ஜாடி சில பேர் பார்த்தோன்னா அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சுத்தம் பண்ணுவது தவறு. வீட்டில் இருக்கும் மகாலட்சுமிக்கு இணையாக கருதப்படும் அந்த உப்பு ஜாடி அப்படிங்கிறது ரொம்பவே பக்குவமாக பாதுகாத்துப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் உண்மை. மாதம் ஒரு முறை நம்ம வீட்டு உப்பு ஜாடியை கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னும், இப்படி செய்ய முடியலை அப்படின்னா 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது சுத்தம் செய்வதை வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். உப்பு ஜாடியை 6 மணிக்குள், அதாவது மாலை நேரம் 6 மணிக்குள் கழுவி முடிக்கவும் அப்படின்னும், குறிப்பாக பார்த்தோன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் உப்பு ஜாடியை எக்காரணத்தை கொண்டும் கழுவக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியம். மற்ற எந்த நாட்களாக இருந்தாலும் அதை சுத்தம் செய்து கொள்ளலாம். குறிப்பாக மாலை 6 மணிக்குள் அதை சுத்தம் செய்து முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. தினமுமே உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் ஒரு அகல் தீபமேற்றி வழிபாடு செய்வது, மகாலட்சுமிக்கு இணையாக சொல்லப்படும் அந்த கல்லுப்பை நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கோமோ அந்த உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வீட்டிற்கு செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புத விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உப்பு ஜாடி எப்பொழுதுமே நிரம்ப நிரம்ப இருக்குமாறு பார்த்துக்கணும். இன்றைக்கி நம்ம சமையலுக்கு அந்த உப்பை பயன்படுத்தணும், கொஞ்சம் குறைஞ்சிதுன்னா அப்படின்னா சமையல் முடிந்த பிறகு மீண்டும் அந்த உப்பு ஜாடியில் உப்பை கொட்டி நிரம்பி வழியும் மாதிரி நம்ம வைத்துக்கிட்டே இருந்தோம்னா வீட்டில் செல்வ செழிப்புக்கு என்றுமே பஞ்சமே இருக்காது. செல்வம் வழிந்து கொண்டே இருக்கும், பொங்கி பொங்கி பெருகி கொண்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.